வணக்கம் நண்பர்களே. திருக்கோவிலூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி நடைபெற இருக்கிறதால ஆகஸ்ட் 30 நாளை காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை மின்தடை ஏற்படும்னு. அந்த மின்தடை வந்து திருக்கோவிலூர் நகராட்சி, குலதீபமங்கலம், ஆவிக்குளப்பாக்கம், வேளாகுளம், சடைக்கட்டி, அத்திப்பாக்கம், நெடுக்கம்பட்டு, குழுந்தராம்பட்டு, மண்டபம், தகடி, பூமாரி, முடியனூர், துறிஞ்சிப்பட்டு, திருப்பாலப்பந்தல், மாடாம்பூண்டி, கோலப்பாறை, கீழத்தானூர், மேலத்தானூர், செட்டித்தாங்கல், ஜி அரியூர், செங்கனாங்குலை, துலாம்பூண்டி, தானம், பல்லவாடி, பழங்கூர், முதலூர், ஆவிக்குளப்பாக்கம், எல்ராம்பட்டு, ஆதிச்சனூர், குன்னத்தூர், கொடியூர், வில்லிவலம் உள்ளிட்ட பகுதிகளும், அதேபோல் வீரபாண்டி, நாயனூர், தேவனூர், மணம்பூண்டி, அரங்கநல்லூர், அந்திலி உள்ளிட்ட பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இதுபோல் செய்திகளை அறிந்து கொள்ள, தகவல்களை அறிந்து கொள்ள நமது கோவல் சிட்டி பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த தகவலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.